எனதருமை மகரம் ராசி மகரம் லக்னம் ஆண் பெண் இருபாளர்களுக்கும் இனிதான வணக்கங்கள் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு காணல் நீராக இருந்தவைகள் அனைத்தும் நிஜமாக நிகழக்கூடிய இனிமையான காலகட்டமாக இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தொன்றாம் தேதி வரை எப்படி அமைந்துள்ளது என்று கிரகநிலைகளின் சஞ்சார நிலைகளை சற்று ஆழமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கின்ற போது மிக அதீத நன்மைகள் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு ஏனெனில் ஒன்பது கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்கிலிருந்து மே ஒன்று முதல் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணிய சஞ்சரிக்கிறார் இந்த மாதத்தின் இறுதியில் சுக்கிரன் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார் புதனும் மூன்று நான்கு ஐந்து என மூன்று இடங்களில் இந்த மாதத்தில் சஞ்சரிக்கப் போகிறார் சூரியனும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தை பலப்படுத்துகிறார் இந்த மாதிரியாக பல கிரகநிலைகள் ராசிக்கு ஐந்தாம் இடமான எதிர்பார்ப்புகளை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தை வலுப்படுத்துவது மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு காணல் நீராக இருந்தவை எல்லாம் நிஜ வாழ்க்கையில் கையில் வரக்கூடிய யோகங்களை கண்டிப்பாக கிரகநிலைகள் உருவாக்கிக் கொடுக்கின்றன மே மாதத்தில் கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பை பார்க்கின்ற போது இந்த காலகட்டத்தில் நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களை கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் உருவாக்கி கொடுக்கின்றன ஏனெனில் இந்த மே மாதத்தில் புதன் பெயர்ச்சி சூரிய பெயர்ச்சி பெயர்ச்சி சந்திர பெயர்ச்சி மிக முக்கியமாக நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குறுபெயர்ச்சி என பல கிரகநிலைகளின் மாறுதல்களை சந்திக்கின்ற மாதமாக இந்த மே மாதம் கருதப்படுகிறது எனவேதான் காணல் நீராக இருந்தவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு தோஷமற்ற கிரகமான குருபகவான் மேஷம் ராசியிலிருந்து ரிஷபம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் குரு பகவானின் இந்த மாறுதலின் காரணமாக பல அதிரடியான முன்னேற்றங்களை இந்த மே மாதத்தில் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு உங்களுக்கு மிக அற்புதமான அருமையான முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான யோகங்கள் குருவின் சஞ்சார அமைப்பு மற்றும் சுபபார்வைகளால் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உள்ளது என்பதை முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் பெயர்ச்சி மிகவும் துல்லியமாகவும் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுகின்றது குடும்பத்தில் பல்வேறு வகையான சுபநிகழ்வுகள் உள்பட பல நன்மைகள் நிறைந்த விஷயங்கள் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உருவாகியுள்ளது நவகிரகங்களிலேயே மிக வலிமை வாய்ந்த நீதிதவராத நடுநிலை கிரகமாக கருதப்படுகின்ற சனி பகவானை பொறுத்தமட்டில் லாபங்கள் நிறைந்த பலன்களை பல்வேறு வகைகளில் அள்ளிக் கொடுக்கக்கூடிய வகையில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார் ஏனெனில் சனி தன்னுடைய சொந்த ஆட்சி வீடான கும்பம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மே மாதத்தில் உத்தியோகம் தொழில் என எந்தவிதமான பணிகளை மேற்கொண்டாலும் அதில் பெரிய அளவிற்கு சிரமங்கள் இல்லாமல் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சனி உறுதி செய்கிறார் சனி கும்பம் ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது குன்று குன்றாய் நன்மைகள் குவிக்கக்கூடிய யோகங்களை கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறது சர்ப்பகிரகங்களாக சாயாகிரகங்களாக நிழல்கிரகங்களாக நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராககேதுக்களின் அமைப்பில் எந்தவிதமான மாறுதல்களும் இல்லை என்றாலும் கூட ராககேதுக்கள் தங்களுடைய சஞ்சார காலகட்டத்தில் பாதி தூரத்திற்கு மேல் கடந்து முடிக்கக்கூடிய மிகச்சிறந்த மாதமாக இந்த மே மாதம் அமைகிறது எனவேதான் ராககேதுக்களின் சஞ்சார நிலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைந்து மறையக்கூடிய யோகங்களும் நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இந்த மே மாதத்தில் உருவாகிறது ராகு மீனம் ராசியிலும் கேது ராசியிலும் சமபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பல சிரமங்கள் விலகுவதற்கான யோகங்களை நிஜ வாழ்க்கையில் நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது மிகவும் வலுவாக இந்த மே மாதத்தில் ஏற்படுத்தி கொடுக்கின்றன என்பது மட்டுமில்லாமல் மிக வலிமை வாய்ந்த பூமிகாரகனான மங்களகாரகனான கிரகங்களுக்கெல்லாம் சேனாதிபதியான தளபதியான அங்காரகனான செவ்வாய் குருவின் வீடான மீனம் ராசியில் ராகுவுடன் இணைந்து இந்த மாதம் முழுவதும் பயணிக்கிறார் எனவே ராகு மற்றும் செவ்வாயின் சேர்க்கை சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் சனியை விட்டு செவ்வாய் விலகி சஞ்சரிப்பது கண்டிப்பாக இந்த மே மாதத்தில் பெரிய அளவிற்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உள்ளது என்பதை செவ்வாய் தெளிவுபடுத்துகிறார் என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் புதிதாக முயற்சி செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றிகள் கண்டிப்பாக கிடைப்பதற்கான யோகங்களையும் செவ்வாய் உருவாக்கிக் கொடுக்கிறார் எனவே புதிய நிலம் வீடு வீட்டுமனை பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் ஈடுபடுபவர்களுக்கு அதில் வெற்றி வாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன செவ்வாய் ராகு சேர்க்கை முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும்கூட நல்லபல அதிர்ஷ்டம் முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் வெற்றிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது சுகாதிபதியான சுக்கிரனை பொறுத்தமட்டில் இந்த மே மாதத்தின் முற்பகுதியில் மேஷம் ராசியிலும் பிற்பகுதியில் ரிஷபத்தில் ஆட்சி பலம் பெற்றும் பயணிக்கப் போகிறார் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவது பல வகையில் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவது மாதத்தின் பிற்பகுதியிலும் முற்பகுதியிலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்கின்றது அதிலும் காணல் இருந்தவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் மிகவும் அதீதமாக கிடைக்கும் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவலுவாக கிடைக்கிறது பல்வேறு வகையிலான விஷயங்களில் ஏற்பட்டு வந்த பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகி முன்னேற்றங்களை பெறுவதற்கான நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் குரு மற்றும் சூரியனுடனும் சுக்கிரன் இணைந்து இந்த மே மாதத்தின் இறுதியில் சஞ்சரிக்கிறார் எனவே குரு சுக்கிர பெரும்பாலும் பல முன்னேற்றங்களை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது பல்வேறு வகைகளில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி முன்னேற்றங்களும் சுபிட்சங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக உண்டு கல்விக்காரராக புத்திகாரகராக வித்தைக்காரராக வித்தியாகாரகராக இருக்கக்கூடிய புதன் மே மாதம் ஏழாம் தேதி முதல் நீச்சம் நிவர்த்தி பெறுகிறார் மீனம் ராசியிலிருந்து விலகி மேஷம் ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார் மேலும் இந்த மாதத்தின் இறுதியில் ரிஷபம் ராசிக்குள் புதனும் பயணிக்கப் போகிறார் எனவே புதன் பகவான் மூன்று இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த மாதத்தில் பல அதிரடியான முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு சில நேரங்களில் ஏற்பட்ட தடுமாற்றங்கள் என்பது இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்து மெல்ல மெல்ல மாறி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் எதை செய்தாலும் அதை ஆழ்ந்து சிந்தித்து அதில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் தாக்கங்களையும் உணர்ந்து முடிவெடுப்பதால் மிகப்பெரிய அளவில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் விலகும் என்பதை துல்லியமாக புதன் உறுதி செய்கிறார் புதன் கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல் என்பது இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்து நல்ல முன்னேற்றங்களை தரக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகங்களை கண்டிப்பாக உறுதி செய்து கொடுக்கிறது மேலும் சூரியனின் அமைப்பை பொறுத்தமட்டில் மாதத்தின் முற்பகுதியில் உச்சம் பெற்று மேஷம் ராசியில் பயணிக்கிறார் மே மாதத்தின் பிற்பகுதியில் குருவுடன் இணைந்து ரிஷபம் ராசியில் பயணிக்கப் போகிறார் சூரியனுடைய இந்த சஞ்சார அமைப்பு இந்த மே மாதம் முழுவதுமே பெருமளவில் ஏற்படக்கூடிய அலைச்சல்கள் சிரமங்களை தவிர்த்து மிகச்சிறப்பான முன்னேற்றங்களும் வெற்றி வாய்ப்புகளும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்களை மிகவலுவாக சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார் இது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க அற்புதமான அருமையான அமைப்பாக அமைகிறது என்பதில் சந்தேகம் இல்லை மாதூர்காரகரான மனோகாரகரான சந்திரனும் ஒன்றிலிருந்து பன்னிரண்டாம் இடம் வரை மாறி மாறி சஞ்சரிக்கிறார் சில நேரங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் எதிர்பாராத நல்ல வெற்றி வாய்ப்புகளையும் பெருமளவில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சந்திரன் இந்த மாதம் முழுவதும் பயணிக்கிறார் நவகிரகங்களுடைய அமைப்பு இந்த மே மாதத்தில் இந்த மாதிரியாக இருக்கின்ற போது கண்டிப்பாக காணல் நீராக இருந்தவை எல்லாம் கையில் வரக்கூடிய தித்திப்பான தருணமாக இந்த மே மாதம் அமைவதற்கான யோகங்கள் பல்வேறு விஷயங்களில் உள்ளது என்பதை குறுபெயர்ச்சி சுக்கிரப்பெயர்ச்சி புதன் பெயர்ச்சி சூரியன் மற்றும் சந்திரன் பெயர்ச்சி என அனைத்தும் மிகப்பெரிய வலுவான முன்னேற்றங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறது மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்த மட்டில் குரு பகவானின் இந்த மாறுதல் பெயர்ச்சி என்பது மிகப்பெரிய அளவில் ஏற்றங்களை ஏற்படுத்துகிறது ஏழரசனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த மாதம் கருதப்படுகிறது எனவே குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக நடந்தேறும் இழந்த சொத்துக்கள் அனைத்தையும் மீட்பதற்கான யோகங்களும் புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகங்களும் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய குரு சுக்கிரன் உள்ளிட்ட பல கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைக்கிறது சுப நிகழ்வுகளில் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் மிகச்சிறப்பாக செய்து முடிக்கலாம் உடல் நல ஆரோக்கியத்தில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை பெறக்கூடிய இனிமையான காலகட்டமாக இந்த மே மாத காலகட்டம் கருதப்படுகிறது உத்தியோகம் ரீதியாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் ராசியின் அதிபதியான சனி இந்த காலகட்டத்தில் சனி உங்களுக்கு பாதசனியாக அமர்ந்திருக்கிறார் எனவே பெரிய அளவிற்கு சிரமங்கள் இல்லை இதுவரையில் சந்தித்த பல தடைகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலைவாய்ப்புகள் மற்றும் உத்தியோகம் ரீதியான சிறப்பான முன்னேற்றங்கள் சலுகைகள் போன்ற அனைத்தையும் பெறுவதற்கான யோகங்கள் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய ஒப்பந்தங்களை அடுத்தடுத்து மேற்கொள்வதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது குருபகவான் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் பல கிரகநிலைகள் பஞ்சமஸ்தானத்தை மிகவலுவாக மாற்றுவதால் தொழில்துறையில் அதிரடியான வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் மிகவலுவாக கிடைக்கிறது கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நான்கு மற்றும் ஐந்தாம் இடங்களில் வலம் வருவதால் அமோகமான வளர்ச்சிகள் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக உண்டு திட்டமிட்டதை விட மிகப்பெரிய அளவில் வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் அரசியல் சார்ந்த பணிகளை அப்படியே உங்களுடைய சிந்தனைகளுக்கு செயல் வடிவம் கொடுப்பதால் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கும் மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் மிகச்சிறப்பாக கிடைக்கக்கூடிய யோகங்கள் உண்டு விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய பூமிகாரகரான செவ்வாய் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கிறார் செவ்வாய் மிகவும் வலுவாக ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார் முன்னேற்றங்களுக்கு தடைகளை போடக்கூடிய அனைத்து காரியங்களும் உடை எனவே புதிய நிலம் பண்ணை நிலம் அமைத்தல் யோகங்களும் உண்டு கால்நடை வளர்ப்பில் சிறப்பான முன்னேற்றங்களும் நிறைந்து பெறக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உருவாகிறது இந்த மே மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குரு பகவானும் சுக்கிரபகவானும் சாதகமாக வலம் வருவதால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகும் மேலும் அனைத்து விதமான நன்மைகளையும் நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நன்மைகள் நிறைந்து பெற வேண்டுமென்றால் நீங்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய நவக்கிரக சன்னதிக்கு சென்று இரண்டு நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய இடர்பாடுகள் விலகி காணல் இருந்தவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான காலகட்டமாக இந்த மே மாதம் அமைவதற்கான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை